Hi students, so yesterday சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நிறைய மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக தூத்துக்குடிக்கெலாம் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து லீவ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நாளைக்கு நம்மளுக்கு மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா, நாளைக்கு ஸ்கூல் காலேஜஸ்க்கு வந்து லீவ் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் வந்து வரும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸ்கூல் காலேஜஸ்க்கு வந்து நாளைக்கும் லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எஜுகேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ரீசெண்டாக கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி தமிழ்நாட்டில் இன்னும் கூடியும் வந்து மழை தொடரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 மாவட்டத்துக்கு வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னென்ன மாவட்டம்னா புதுக்கோட்டை, அப்புறம் வந்து தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாதிரி மாவட்டத்துக்கு அதிகபட்சமாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தூத்துக்குடிக்கும் வந்து அதிகமாக வந்து மழை பெஞ்ச மாதிரி நான் வந்து கேள்விப்பட்டேன். கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ சென்டிமீட்டர் வந்து பதிவாயிருக்குன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. தூத்துக்குடி அப்புறம் வந்து நெல்லை அங்கேயும் வந்து மழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக தூத்துக்குடி அப்புறம் வந்து கன்னியாகுமரி அதெல்லாம் வந்து கடலோரத்தில் இருக்கிறனால அந்த மாவட்டத்துக்கும் அதிகபட்சமாக வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடியில் பெய்யாத மழை ரொம்பவே வந்து நேற்று வந்து பெஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இதனால அங்கே இருக்கிற ட்ரெயின் அப்புறம் வந்து நிறையா வந்து தண்ணி வந்து ஓடிக்கிட்டே இருக்கிறனால அங்கே வந்து ட்ரெயின் எல்லாமே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து ஸ்கூல் காலேஜஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து லீவ் வந்து கொடுத்துட்டாங்க. இதை பேஸ் பண்ணி நாளைக்கும் வந்து தூத்துக்குடிக்கு மோஸ்ட்லி லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குது. தூத்துக்குடி மட்டும் இல்லாமல் நெல்லை மாவட்டத்துக்கும் வந்து இதே நிலமை தான். அதனால் நெல்லை மாவட்டத்துக்கும் அதிகபட்சமாக நாளைக்கு வந்து லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்குது. மற்றபடி விருதுநகரில் வந்து பெய்யறது சான்சஸ் ரொம்பவே வந்து கம்மி தான். ஏன்னா விருதுநகரில் பெஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து மதுரையில் பெஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து விருதுநகரில் வந்து பெய்யும். ஆனால் மதுரையிலே வந்து மழை பெய்யாதனால விருதுநகருக்கு நாளைக்கு லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி ரொம்பவே வந்து கம்மி தான். அதனால நாளைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அப்புறம் வந்து நெல்லை மாவட்டத்துக்கும் லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக தான் இருக்குது. நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்துக்கு நாளைக்கு வந்து லீவ் கொடுக்குறாங்க அப்படின்னு. மற்றபடி வேறு ஏதாவது மாவட்டத்துக்கு வந்து லீவ் கொடுக்குறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா கோவை, திண்டுக்கலுக்கு வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தவிர நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லை இந்த 3 மாவட்டத்துக்கும் வந்து மழை கண்டிப்பாக வந்து நீடிக்கும். அங்கே வந்து கடலோரத்தில் இருக்கிறனால அங்கே வந்து அதிகபட்சமாக பாசிபிலிட்டி வந்து இருக்குது. அதாவது தூத்துக்குடியும் கன்னியாகுமரியும் ரொம்பவே வந்து அதிகபட்சமாக மழை பெய்யும். ஓகேவா? அதனால நாளைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி மோஸ்ட்லி லீவ் கொடுக்குற மாதிரி தான் வந்து சூழ்நிலை இருக்குது. நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி சென்னைக்கெலாம் வந்து மறுபடியும் வந்து மழை பெய்யாது. ஏன்னா அங்கெல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து அதுக்கு மேலே இருக்கிற மாவட்டத்துக்கு தான் வந்து இப்போ மழை பெய்ய ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதனால் மறுபடியும் சென்னைக்கு வந்து மழை பெய்யாது. இப்போ நான் சொன்ன மாவட்டத்துக்கு கண்டிப்பாக நாளைக்கு லீவ் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க.
அண்ட் இந்த மாதிரி school holiday informations news update எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.